Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக nayanthara ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரீசெண்டாக nayanthara அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் vignesh shivan ரெண்டு பேரும் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில் அப்படிங்கிற அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காங்க. இவங்க வரதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்களும் அந்த கோயிலில் கும்பலாக குமிஞ்சிட்டாங்க. அவங்கள ஒரு 5 நிமிஷம் கூட சாமி கும்பிட விடாம ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. இதனால தான் nayanthara ரொம்ப டென்ஷனாகவே இருந்திருக்காங்க. அவங்களும் நம்மள மாதிரி சராசரி மனுஷங்க தான். அவங்களுக்கும் கண்டிப்பாக கடவுள் பக்தி எல்லாம் இருக்கும். சாமி கும்பிட கூட விடாம இப்படி டார்ச்சர் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அதுவும் இப்போ ரீசெண்டாக நிறைய ஃபீவர்ஸ் எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் 2 குழந்தைங்க இருக்காங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஐராவதீஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கேயும் பொதுமக்களும் இவங்களை சுத்தி நின்றுட்டு அவங்கள கொஞ்சம் கூட நகரவே விடல. அண்ட் அங்க இருந்த நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணதுனால nayanthara selfie எடுக்கிறதுக்கு நின்றுருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு nayantharaவோட ஷோல்டர் மேல கைப்பட்டதுனால இவங்க டக்குன்னு திரும்பி நின்று பார்த்துருக்காங்க. திடீர்னு கூட்டத்துல நம்ம மேல ஒருத்தங்க கை போடும்போது நம்ம டக்குன்னு திரும்பி பார்க்கறது நம்மளோட இயல்பு தான். இதுக்காக அவங்க கோவமா இருக்காங்க, அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, ஃபேன்ஸ் மேல கோவத்தை காட்டுறாங்க அப்படின்னு இந்த சோஷியல் மீடியால பரப்புறது ரொம்ப தப்பு. இது மட்டும் இல்ல, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயின் ஏறும்போது கூட ட்ரெயின்ல இருந்த ஒரு பையன் nayantharaவை வீடியோ எடுத்துட்டே இருந்தாங்க. அதை பார்த்தும் கூட nayanthara செமையா டென்ஷன் ஆயிட்டாங்க. அவங்க பெரிய ஆக்ட்ரஸா இருந்தாலும் அவங்களும் ஒரு சாதாரண பீப்புள் தான், ஒரு சராசரி மனுஷங்க தான். அவங்களுக்கும் எல்லா எமோஷன்ஸும் இருக்கும். பப்ளிக்காக ஒரு இடத்துக்கு போகும்போது கூட எல்லாரும் இப்படி சுற்றி நின்று டார்ச்சர் பண்ணும்போது கண்டிப்பாக யாராலையும் சிரிச்சிட்டு இருக்க முடியாது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.